நடிகர் ரஜினிகாந்த் பிறந்தநாள் விழா பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள், வான்கோழி பிரியாணி வழங்கிய ரஜினி ரசிகர்கள். நடிகர் ரஜினிகாந்த் பிறந்தநாள் விழா மற்றும் ரஜினிகாந்த் ஐம்பதாம் ஆண்டு திரைத்துறை வாழ்க்கையை கொண்டாடும் விதமாக திருச்சி செந்தண்ணீர்புரம் பகுதியில் ரஜினி ரசிகர் மன்ற மாவட்ட நிர்வாகி மனோகர் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக திரைப்பட வினோஸ்தகர் தொழிலதிபர் பிரான்சிஸ் லூயிஸ் கலந்து கொண்டு கேக் வெட்டி குழந்தைகளுக்கு நோட்டு, பேனா, வாட்டர் பாட்டில் வழங்கினார். மேலும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி ஆயிரம் பேருக்கு வான்கோழி பிரியாணி, சிக்கன் கிரேவி, முட்டையுடன் கூடிய மதிய உணவை அன்னதானமாக வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் ரஜினிகாந்த் தலைமை ரசிகர் மன்ற மாவட்ட செயலாளர் எம் கலீல், மாவட்ட துணை செயலாளர் வழக்கறிஞர் சுதர்சன் மற்றும் ரஜினி ரசிகர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அன்பு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் எழுபத்தி நாலாவது பிறந்தநாளை முன்னிட்டு திருச்சி மாவட்ட தலைமை ரஜினிகாந்த் மன்றத்தின் செயற்குழு உறுப்பினர் மனோகர் தலைமையில் இன்று அவருடைய ஏரியாவில் வந்து மிகப்பெரிய தலைவருடைய உருவப்படத்தை திறந்து வச்சு கிட்டத்தட்ட அத்தனை பேருக்கும் வான்கோழி பிரியாணி மற்றும் பெண்களுக்கு வந்து இலவச சேலை, அப்புறம் குழந்தைகளுக்கெல்லாம் வந்து நோட்டு புஸ்தகம், இந்த மாதிரி பல வகையான சிறப்பு நிகழ்ச்சிகள் நடந்துகிட்ருக்கு. இங்கே மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட திருச்சி மாவட்டத்தில் உள்ள பதினாலு ஒன்றியம், பதினேழு பேரூராட்சி, அத்தனை ஊராட்சிகளிலும் தலைவர் பிறந்தநாள் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தலைவர்கிட்ட நம்ம வைக்கிற ஒரே வேண்டுகோள் என்னென்னா, வருஷம் வருஷம் கமர்ஷியல் படம் கொடுத்து இன்றைய தலைமுறை, அதாவது டூ கே கிட்ஸ் முதற்கொண்டு அவருக்கு மிகப்பெரிய ஈர்ப்பு சக்தியாக இருக்கிறது மிகப்பெரிய தலைவருடைய விசேஷம். தலைவர் வந்து நீடுடி வாழ்ந்து நமக்கெல்லாம் சந்தோஷப்படுத்துறது தான் ஒரே கொள்கை நமக்கு. தலைவர் அரசியலுக்கு வர்றாரு வரல, அதில் அந்த கான்செப்ட் நாங்கள் சுத்தமாக கிடையாது கிடையாது. என்றைக்குமே நம்ம வந்து அரசியல், அதாவது உண்மையான உண்மையான தலைவர் பக்தர் தலைவர் பக்தர்கள் நாங்கள் எந்த வித ஒரு இதுவும் இல்லாமல் உண்மையாக தொண்டு செய்யணுங்கிற ஆசைப்படுறோம். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. தலைவர் எவ்வளியோ அவ்வளோ நாங்கள் எல்லாம் கொண்டு இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.